இன்றைய மன்னா சங்கீதம் 38:15 வசனம். சங்கீதம் 38:15. கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். தாவீது பாடின ஒரு சங்கீதத்துல தாவீது நம்பிக்கையோடு சொல்லுகிறார், என் ஜெபத்துக்கு நீர் மறு உத்தரவு கொடுப்பீர், ஆகவே நான் உமக்கு காத்திருக்கிறேன். காத்திருப்பினூடாய் கடந்து சென்ற தாவீது அந்த நாட்களிலே தன்னுடைய நம்பிக்கை இழந்து போகாமல் இருக்கும்படிக்கு, காத்திருப்பு காலத்துல கர்த்தரையே பற்றி கொண்டிருக்கும்படிக்கு அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறார், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீர். உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு காத்திருங்க. அதுதான் உங்களை காத்திருப்பு காலத்தை கடந்து வருவதற்கு உதவியாக இருக்கும். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர். உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். இந்த நிச்சயத்தோடு நீங்க காத்திருக்கும் போது அந்த காத்திருக்கிற காலத்தை நீங்க கடந்து வருவதற்கு ஏதுவாக இருக்கும். காத்திருக்கிற காலத்துல நமக்கு வருகிற ஒரு பெரிய கேள்வி, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரா? அடுத்த ஒரு கேள்வி, என் ஜெபத்துக்கு எப்பொழுது பதில் வரும்? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு நிச்சயத்தை கொடுக்க விரும்புகிறார். அது என்னவென்றால், உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். தாவீதை போல நீங்களும் சொல்லலாம், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். நிச்சயமாகவே உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் மறு உத்தரவு கொடுப்பார். ஏன் தெரியுமா? அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அப்பொழுது மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். உங்களுக்கு பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவர். உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். உங்களுடைய விண்ணப்பங்கள் அவருடைய சமூகத்தை சேருகிறது. அவருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்கு பதில் வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த காத்திருக்கிற காலத்துல நாங்க சோர்ந்து போகாதபடி உம்மை மாத்திரம் பற்றி கொண்டு வர கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பீர். நீர் கேளாதவர் போல இருக்கிறவர் அல்ல, கேட்டு பதில் செய்கிறவர். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். அவங்களும் தாவீதை போல விசுவாச அறிக்கை பண்ணட்டும். என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். இந்த நிச்சயத்தை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார்.